என் குருமார்களுக்கும் என் நண்பர்களுக்கும் என் வாடிக்கையாளர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கிரக யுத்தம் அப்படின்னு ஒரு வார்த்தை ஜோதிடத்துல இருக்கு. அதாவது கிரகங்கள் சில நேரங்கள்ல யுத்தம் செய்வதாக ஜோதிடம் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப கிரக யுத்தம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா, முதல்ல ஏதேனும் இரண்டு கிரகங்கள் ஒரு பாவகத்துல ஒரே பாகையில் இருப்பதற்கு பேரு கிரக யுத்தம்னு பேரு. ஏதேனும் இரண்டு கிரகங்கள் அல்லது இரண்டுக்கும் மேற்பட்ட கிரகங்கள். சில பாவகத்துல ரெண்டு கிரகம், மூணு கிரகம், நாலு கிரகங்கள், அஞ்சு கிரகங்கள் கூட இருக்கு. ஒரே பாகையில நாலு கிரகங்கள் இருந்தாலும் ரெண்டு கிரகங்கள் இருந்தாலும் அதுக்கு பேரு கிரக யுத்தம்னு பேரு. புரியுற மாதிரி சொன்னா, ஒரு சிம்ம ராசியில சனி பதினெட்டு டிகிரி, அதே வீட்டுல சுக்கிரன் பதினெட்டு டிகிரி, அதே வீட்டுல செவ்வாய் பதினெட்டு புள்ளி ஒரு அஞ்சு டிகிரி, அப்படி ஒரே பாவகத்துல ஒரு ராசியில ஒரே பாகையில இருக்கக்கூடிய கிரகத்துக்கு பேரு கிரக யுத்தம்னு பேரு. அப்ப இந்த கிரக யுத்தம் அப்படிங்கிறது என்ன செய்யுது அப்படின்னா, ஒரு மனிதனோட வாழ்க்கையில கடுமையான கஷ்டங்களையும் காயங்களையும் கண்டிப்பா தருது. இந்த கிரக யுத்தத்துல நாலு கிரகங்கள் பங்கு பெறாது, அஞ்சு கிரகங்கள் பங்கு பெறுது. புரியுற மாதிரி சொன்னா, கிரக யுத்தத்துல சூரியன், சந்திரன், ராகு, கேதுக்கு பங்கு பெறாத ராசி, பங்கு பெறாத கிரகங்கள். அதாவது கிரக யுத்தத்துல சூரியனும் சந்திரனும் ராகுவும் கேதுவும் பங்கு பெறாது. மற்ற அஞ்சு கிரகங்கள் செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த அஞ்சு கிரகங்கள் கிரக யுத்தம் பெறும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. ஒரு சில நூல்ல சூரியனும் சந்திரனும் ராகும் கேதுவும் கிரக யுத்தத்துல பங்கு பெறாத கிரகங்கள்னு சொல்லப்படும். அப்ப இந்த கிரக யுத்தம் அப்படிங்கிறது என்ன செய்யுது அப்படின்னா, ஒரு கிரகம் யுத்தம் பெறும்போது தன்னோட காரக ரீதியான உறவுகளையும் தன்னோட காரக ரீதியான உறுப்புகளையும் தன்னோட காரக ரீதியான மருத்துவத்தையும் பயன்படாத செய்யுது. புரியுற மாதிரி சொன்னா, ஒரு மிதுன ராசியில, அதாவது லக்னம் தனுசு லக்னம், லக்னத்துக்கு ஏழாம் இடமான மிதுனத்துல ஒரு சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கிறதா வச்சுக்கோ. அந்த வீட்டுல சனி பதினெட்டு டிகிரி, அதே வீட்டுல செவ்வாயும் பதினெட்டு புள்ளி ஐம்பத்தஞ்சு கலை. சனி சரியா பதினெட்டு டிகிரி ரெண்டு கலையில இருக்கு. அதே வீட்டுல செவ்வாய் பதினெட்டு டிகிரி ஐம்பத்தஞ்சு கலையில இருக்கு. அப்ப இவர் ஜாதகத்துல கிரக யுத்தத்துல சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கு. ஒரு தனுசு லக்னம், லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சனி செவ்வாய் சேர்க்கை கிரக யுத்தத்துல இருக்கு.
இவருக்கு ஒரு பூர்வீக சொத்துல பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா இவர் பங்காளிகளோட கடுமையா சண்டையிடுறாரு. சனி செவ்வாய் சேர்க்கை இருந்தாவே பங்காளி சண்டை இயல்பா வரும். எந்த ஜாதகத்துல சனி செவ்வாய் சேர்க்கை இருந்தாலும் அவங்க காலத்துல ஒரு நாள் பங்காளிகளால சண்டை வரும். அல்லது தன் சொத்தை பங்காளிகள் பறிமுதல் செய்யறாங்க, அல்லது தன் சொத்தை பங்காளிகளுக்கு விட்டுட்டு வர்றாங்க. அப்ப இந்த சனி செவ்வாய் சேர்க்கையில ரெண்டு ஒரே பாகையில கிரக யுத்த நிலையில இருந்தா அதுல எந்த கிரகம் ஜெயிக்குதோ அந்த பலனை இவர் அடையிறார். ஏன் தனுசு லக்னம் அப்படின்னு சொன்ன அப்படின்னா, தனுசு லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி செவ்வாய், பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பாவம் அஞ்சாம் பாவம். அப்போ ஒரு ஐந்தாம் பாவாதிபதியான செவ்வாய் ஏழாம் இடமான பாதக ஸ்தானத்துல தனுசு லக்னத்துக்கு ரெண்டு மூணு கூடிய சனியோட சேர்ந்து லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல கிரக யுத்தம் பெறுது. அப்போ ஒரு சனி செவ்வாய் சேர்க்க ரெண்டும் ஒரே பாகையில பதினெட்டு டிகிரி ரெண்டு கலையில சனியும் பதினெட்டு டிகிரி ஐம்பத்தஞ்சு கலையில செவ்வாயும் இருக்குது அப்படின்னா அந்த கிரகம் கிரக யுத்தத்துல இருக்கு. அப்ப சனி தசை செவ்வாய் புத்தியிலோ செவ்வாய் தசை சனி புத்தியிலையோ எப்பெல்லாம் கோச்சாரத்துல செவ்வாய் சனி அந்த இடத்துக்கு வர்றாங்களோ, மிதுனத்துக்கு வரும்போதோ அல்லது செவ்வாய் சனி மிதுனத்தை பார்க்கும் போதோ அவருக்கு கட்டாயம் பங்காளி சண்டை கடுமையா வருது. அப்ப இந்த சனி செவ்வாய் சேர்க்கையில செவ்வாய் பலம் பெற்ற பாகையால அதிக பாகையில் இருக்கிறதுனால கண்டிப்பா அவர் சொத்தை அடைஞ்சிடுறாரு. ஒரு கிரக யுத்தத்துல ரெண்டு கிரகம் யுத்தம் பண்ணும் போது அதுல எந்த கிரகம் அதிக பாகையில் இருக்குதோ அந்த கிரகத்தினோட காரக பலனையும் பாவக பலனையும் ஜாதகர் கட்டாயம் அடைந்தே தீருவார். அப்ப சனியுடைய காரகமான பங்காளி வர்க்கம், பூர்வ வர்க்கம், அப்ப தன்னோட பூர்வ குடிய அந்த ஜாதகரை விட்டு வெளியேகிற மாதிரியான சூழ்நிலையை கண்டிப்பா அந்த சனி செவ்வாய் சேர்க்கை செய்யும். இன்னொரு உதாரணம் சொல்ல போனா, ஒரு சிம்ம ராசியில செவ்வாயும் புதனும் சேர்ந்துருக்கு. அந்த வீட்டுல செவ்வாய் பதினெட்டு டிகிரி, அதே வீட்டுல புதன் பதினெட்டு டிகிரி நாற்பத்தி நாலு கலையில் இருக்கு. அவர் பதினெட்டு டிகிரி செவ்வாய் பதினெட்டு டிகிரி அஞ்சு கலையில் இருக்காரு. அதே வீட்டுல புதன் பதினெட்டு டிகிரி நாற்பத்தி நாலு கலையில் இருக்கு. அப்ப செவ்வாய் புதன் சேர்க்கையில இங்க கிரக யுத்தம் இருக்கும். இந்த கிரக யுத்தத்துல புதன் ஜெயிக்கிறார். அப்ப செவ்வாய்ங்கிறது ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல கணவரை குறிக்கும், ஒரு ஆணோட ஜாதகத்துல சகோதர உறவுகளை குறிக்கும். அப்ப அந்த கூட புதன் சேர்ந்திருக்கும் போது இந்த ஜாதகத்துல செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்குன்னா அதுல புதனுடைய காரகத்துவத்துல அவர் கண்டிப்பா ஜெயிப்பார், செவ்வாயோட காரகத்துவத்துல அவர் கண்டிப்பா தோல்வி அடைகிறார். அப்ப அந்த செவ்வாய் புதன் சேர்க்க ஒரு பெண்ணோட ஜாதகத்துல இருந்தா கணவனுக்காக காதலனை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். புரியுற மாதிரி சொன்னா, ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்குது அப்படின்னாவே அது கிரக யுத்தமாக இருந்தால் அதுல புதன் ஜெயிச்சிருச்சுன்னா அவங்க ஒரு நாள் கணவரை விட்டுருவாங்க, காதலனை கண்டிப்பா கையடைகிறான். அந்த காதலனுடன் திருமணத்துக்கு பிறகு தன் காதலனுடன் போய் வாழ்ந்த ஜாதகத்துல கிரக யுத்த அமைப்பு கண்டிப்பா இருக்கு. அப்ப தன் காதலனுக்காகவோ தனது நண்பருக்காகவோ தன் கணவனிடம் கண்டிப்பா அது சண்டையிடும். அந்த சண்டையிடக்கூடிய வேலையத்தான் அந்த செவ்வாய் புதன் சேர்க்கை செய்யும்.
அப்போ ஒரு கிரக யுத்தத்துல இருக்கக்கூடிய ரெண்டு கிரகங்கள் தன்னோட காரக உறவு தன்னோட உடல் ரீதியான உபாதைகளையும் தருது. ஒரு ஜாதகத்துல சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குது அப்படின்னா அது கிரக யுத்தமா இருந்தா ஒண்ணு மண்ணீரல் பிரச்சனையை கொடுக்குது, அல்லது தன் கால் சம்பந்தப்பட்ட கால், கணுக்கால், மூட்டு, முழங்கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொடுக்காம போறதில்லை, அல்லது செரிமான தொந்தரவை கண்டிப்பா அது செய்யுது. அப்போ ஒரு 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 உடல் உபாதை வந்தா ஒரு உடல் உபாதைக்கு இன்னொரு உடல் உபாதை வைத்தியம் செய்யும் போது அதுல ஒரு உறுப்பை இழக்கிற மாதிரியான சூழ்நிலை செய்யுது, அல்லது ஒரு நோய்க்கு மருந்து சாப்பிட போய் இன்னொரு நோயை ஏற்படுத்துறதெல்லாம் இந்த கிரக யுத்தம் பெற்ற கிரகங்கள். அப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு பாவகத்துல ஒரு கிரகம் சேர்ந்து இருக்குதுன்னு பாக்குறதை விட அது கிரக யுத்தத்துல இருக்கா, என்ன மாதிரியான கிரக யுத்தத்துல அது என்ன மாதிரியான பலனை தருதுங்கிறதையும் நம்ம பாக்குறது ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்ப கிரக யுத்தம் பெற்ற கிரகங்கள் ஒரு மனிதனை உடல் ரீதியாகவும் உறவுகள் ரீதியாகவும் தன்னோட பாவக ரீதியாகவும் ஒரு பாதிப்புகளை கண்டிப்பா செய்யாம போறதில்லை. புரியுற மாதிரி சொன்னா ஒரு ஏழாம் பாவத்துல ஒரு கிரக யுத்தம் இருக்கு அப்படின்னா அவர் எப்படி பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தாலும் தன் திருமண வாழ்க்கை கடுமையான சண்டை பிரச்சனைகளை தராம போறதில்லை. அப்ப எந்த கிரகம் ஏழாம் பாவத்துல சேர்க்கை இருந்து கிரக பாவ யுத்தமா இருக்குதோ அந்த காரக உறவுகளுக்காக அவங்க சண்டையிட்டு தன் திருமண வாழ்க்கையை பிரிச்சிடுறாங்க. புரியுற மாதிரி சொன்னா ஒரு துலா லக்னம் ஏழாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் கிரக யுத்தத்துல இருக்கு, ரெண்டும் ஒரே டிகிரியில இருக்கு. அந்த வீட்டுல குரு நாலு டிகிரி பதினாறு கலையில இருக்கு, அதே வீட்டுல சுக்கிரன் நாலு டிகிரி ஐம்பத்தி எட்டு கலையில இருக்கு. அப்ப குரு சுக்கிரன் சேர்க்க ஒரு துலா லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இருந்து கிரக யுத்தம் பெறுது. அப்ப அந்த ஏழாம் பாவத்தில் இருக்கிற கிரகங்கள் குருவோட காரகத்துவமான குழந்தை, சுக்கிரனோட காரகத்துவமான அக்கா அத்தை சம்பந்தப்பட்ட உறவுகளுக்காக அந்த ஜாதகர் தன் மனைவியிடம் சண்டையிட்டு தன் மனைவியை கட்டாயம் பிரிஞ்சு போற மாதிரி ஒரு சூழ்நிலையை அது ஏற்படுத்துது. அப்போ ஒரு கிரக யுத்தம் பெற்ற கிரகங்கள் எந்த பாவகத்தில் இருக்குதோ அந்த பாவக ரீதியான காரக பலனையும் காயப்படுத்துது, அந்த பாவக ரீதியான காரக பலனையும் பாதிப்படைய வைக்கிறதுக்கான வேலை செய்யுது. அப்ப கிரக யுத்தம் என்ன செய்யுதுன்னா கிரக சேர்க்கையில கிரக யுத்தம் ரெண்டு கிரகம் சேர்ந்திருந்து யுத்தம் பெற்றிருந்தால் அந்த ரெண்டு காரக கிரகங்கள் அந்த கிரகங்களோட காரக உறவுகளை பாதிக்குது, அந்த காரக உறுப்புகளை கை வைக்குது. எந்த பாவத்துல கிரக யுத்தம் இருக்குதோ அந்த பாவகம் சார்ந்த பலனையும் பிரச்சனை பண்ணாம போறதில்லை அப்படிங்கிறத கிரக யுத்தத்தினுடைய ஒரு முக்கியமான பலன். அப்போ ஒரு ஜாதகத்துல எந்த காலகட்டத்துல அந்த கிரக சேர்க்கை அந்த கிரக யுத்தம் ஒரு பலனை தருது அப்படின்னா தன்னோட தசாபுத்தி காலங்கள்ல அது ஒரு பாதிப்பு செய்யாம போறதில்லை. அப்ப கிரக யுத்தம் பெற்ற கிரகங்கள் ஏதேனும் ஒரு பாவகத்துல கோச்சாரத்துல ஒன்றிணையும் போது அதே பாகையில வரும்போது அந்த பாதிப்பை கண்டிப்பா செய்யுது. அப்ப கிரக யுத்தம் பெற்ற கிரகங்கள் அந்த பாவத்துக்கு வரும்போதும் அந்த கிரகங்கள் தன்னை பார்க்கும் போதும் தசாபுத்தி நடத்தும் போதும் அந்த பாதிப்பை செய்யுதுங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. அப்ப உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் எத்தனை பாகையில் இருக்கு, அதனோட தூர அளவு எவ்வளவு இருக்கு, ஒரு ராசியில சேர்ந்து இருக்குது முப்பது டிகிரியில சேர்ந்து இருக்குதுன்னு பாக்குறதை விட அது எந்த அளவுக்கு நெருக்கமா இருக்குன்னு பார்க்கும்போது சில உண்மைகளை ஜோதிடத்துல அழகா கையாள முடியுங்கிறது தான் இந்த பதிவுடைய ஒரு விளக்கம்.
நம்மிடம் ஜாதகம் பார்க்க விருப்பம் உள்ள நபர்கள், நேரில் வரக்கூடிய நபர்கள் ஒரு முன்பதிவு வாங்கிட்டு வர்றது காலம் சிறந்தது. ஆன்லைன்ல ஜாதகம் பார்க்க விருப்பம் உள்ளவங்க உங்களோட ஜாதகத்தை என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி உங்க கேள்வியை பதிவு பண்ணலாம். நன்றி, வணக்கம்.